لا إله إلا الله، لا إله إلا الله، لا إله إلا الله، محمد رسول الله.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். கண்ணியமிக்க முஃமினீன்களே, வாழ்க்கையில் நாம் சில பெரிய விஷயங்களை எல்லாம் சாதாரணமாக கருதி கொண்டிருக்கிறோம். ஆனால் அதனுடைய விளைவுகள் என்பது கடினமானது. ஒரு ஆள் தன்னுடைய கப்பலுக்கு பெயிண்ட் அடிக்கிறதுக்காக வேண்டி ஒரு ஆள்கிட்ட சொல்லியிருந்தாராம். அப்போ அந்த பெயிண்ட் அடிப்பவர் போய் அந்த கப்பலுக்கு பெயிண்ட் அடிக்கிறார். அடித்து முடித்த பிறகு அதுக்கு பிறகு வந்தாச்சு. ஆனால் அந்த பெயிண்ட் அடிக்க சொன்னவர் இருக்கிறார், அந்த உரிமையாளர், அவருக்கு ஒரு கவனம் இருந்துச்சு, சொல்ல மறந்துட்டார். அதாவது அந்த அடித்து முடித்த உடனே அந்த கப்பலை எடுத்துட்டு அவருடைய பிள்ளைகள் கடலுக்கு போயிட்டாங்க. கடலுக்கு போன பிறகுதான் அவருக்கு ஞாபகம் வருது, ஆஹா, அந்த கப்பலிலே ஒரு கீழ்ப்பகுதியில் சாதாரணமாக கண்கள் படாத ஒரு இடத்துல ஒரு ஓட்டை ஒன்று இருந்துச்சு, பெயிண்ட் அடிச்சாச்சுன்னு சொன்னாலும் பிள்ளைங்க அதை எடுத்துட்டு கடலுக்கு போயிருக்கிறாங்களே, என்ன ஆகுமோன்னு பதறி போய் அவர் வந்து அந்த பெயிண்ட் அடிப்பவர் இடத்துல கேட்கும்பொழுது அவர் சொன்னாராம், நான் பெயிண்ட் அடித்தேன், அந்த நேரத்திலே ஒரு ஓரத்தில் ஓட்டை இருந்ததையும் கவனித்தேன், அதை நான் அடைச்சிட்டேன் அப்படின்னு சொன்னார். அப்பொழுதுதான் அவருக்கு நிம்மதி வந்தது. சாதாரணமான ஒரு சின்ன விஷயம் நினைக்கிறோம், ஆனால் அது விளைவுகளை உண்டாக்கக்கூடியது அல்லவா. அது மாதிரி அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு தடவை சொன்னாங்க, நான் ஒரு 2 கபருக்கு அருகில் நடந்து சென்றேன். ஸல்லல்லாஹு சொல்றாங்க, 2 கபருக்கு அருகில் ஸல்லல்லாஹு நடந்து போனாங்க. அவர் சொன்னாங்க, இந்த 2 கபரிலே உள்ளவர்களும் வேதனை செய்யப்படுகிறார்கள் அப்படின்னு சொன்னாங்க. சொல்லிட்டு ஸல்லல்லாஹு சொன்னாங்க, ஒமா யுஅத்தபானி ஃபீ கபீரின், பெரிய பாவங்களை செய்தாங்க என்பதற்காக அல்ல இந்த வேதனை, அவங்க வாழ்க்கையில பெரிய பாவங்களை செய்துட்டாங்க என்பதற்காக வேண்டி, ஒமா யுஅத்தபானி ஃபீ கபீரின், பெரிய பாவத்தை செய்துட்டாங்கிறதுக்காக வேண்டி உள்ள வேதனை. அந்த 2 பேர்ல ஒரு ஆளு அவர் சிறுநீர் கழித்தால் ஒழுங்காக சுத்தம் செய்யாமல் இருந்தார். இன்னொரு ஆளு எம்சி பின் நமீமா கோல் சொல்லிக் கொண்டும் புறம் பேசிக்கொண்டும் அலைந்தார். இதனுடைய விளைவுதான் இந்த அதாப் என்று கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். வாழ்க்கையில ஒரு மூமினை பொறுத்தவரையிலே எந்த நேரத்திலும் சுத்தமாக இருக்க வேண்டும். மார்க்கம் மிக வலியுறுத்தக்கூடிய உன்னதமான ஒரு விஷயம் சுத்தம் என்பது சாதாரணமானதல்ல. அதனால்தான் ஒரு நாளைக்கு 5 முறை தொழுகைக்கு முன்னால் ஒது செய்ய வேண்டும் என்று மார்க்கம் சொல்லி தந்திருக்கிறது. 5 முறை சுத்தம் செய்ய வேண்டும், நல்ல தேய்த்து கழுக வேண்டும், சுத்தம் செய்ய வேண்டும் என்று மார்க்கம் நமக்கு சொல்லி காண்பிக்கிறது. அகற்றப்பட வேண்டிய முடிகள் அகற்றப்பட வேண்டும். 40 நாட்கள் தான் கம்கட்டு முடியோ அடிமுடியோ அகற்றப்பட வேண்டிய முடிகள் 40 நாளைக்குள்ள அந்த முடிகள் அகற்றப்பட வேண்டும் என்று மார்க்கம் சொல்கிறது.
அது மாதிரி ஹத்னா என்று சொல்லக்கூடிய அந்த விருத்த சேதனம் செய்து கொள்ள வேண்டும். இல்லை என்று சொன்னால் சிறுநீர் தேங்குவது, இதுபோல் கழிவுகள் தேங்குவது, அது உடலுக்கு பாதிப்பை உண்டாக்குவது என்பதை மார்க்கம் நமக்கு சொல்லி காண்பிக்கிறது. அதை செய்ய வேண்டும் என்று நமக்கு சொல்கிறது. அது மாதிரி பல் துலக்க வேண்டும் மார்க்கம் சொல்கிறது. பல் துலக்குவதை எவ்வளவு வலியுறுத்துகிறது. உங்களுடைய ரப்பை திருப்திப்படுத்தும், உங்களுடைய பற்களை சுத்தப்படுத்தும் என்பது மாத்திரமல்ல, ரப்பை திருப்திப்படுத்தும் என்று கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். அது மாதிரி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுகைக்கு முன், அது மாதிரி தொழுகைக்கு முன்னாலே சரி, வீட்டுக்கு முன்னால போறதுக்கு, வெளியில போயிட்டு வீட்டுக்கு வர்றீங்கன்னு சொன்னா வீட்டுல வீடு கூடுவதற்கு முன்னாலெல்லாம் அந்த அந்த இடத்துலையும் கூட நீங்க பல் தேய்ச்சிட்டு போகணும்னு சொல்லி அல்லாஹ்வுடைய ரசூல் சுத்தத்தை வலியுறுத்தி சொல்லியிருக்கிறார். ஏன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மரண தருவாயில கூட பல் தேய்ச்சாங்கன்னு வருது இல்லையா? மரண தருவாயிலே கூட ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பல் தேய்க்கிறதுங்கிறது கையை வச்சு தேய்க்கிறது இல்லை, சொரசொரப்பான ஒரு குச்சி போன்றவைகளை பற்றி தேய்ப்பது தான் மார்க்கம் நமக்கு சொல்லி காண்பிக்கிறது. அது மாதிரி ஜும்மாவுடைய நாளாக இருந்தால் வாஜிபுன் அலா குல்லி முஹத்தலிமின், ஒவ்வொரு ஆட்களுக்கு வாஜிப் என்று வருகிறது குளிக்கிறது. பெரும்பாலும் சுன்னத்தின் பெரும்பாலும் எழுதுறாங்க. ஆனால் அந்த வாசகம் Hadhees இலே உள்ள வாசகம், அதை குளிப்பது மிக அவசியம். என்ன பல பேர் ஒன்று சேரக்கூடிய இடம், ஒவ்வொரு ஆள் மேலேயும் ஒரு விதமான வாடையும் வாசனையும், சில பேருக்கு அந்த வாசனை நல்லா இருக்கும், சில பேருக்கு அந்த வாசனை சாதாரணமாக இருக்கும். எல்லோரும் கலந்து கொள்ளக்கூடிய ஒரு நிலை என்று சொல்லும் பொழுது நாம் அந்த நிலையிலே உள்ள குளித்து கொண்டு வருவதை மார்க்கம் நமக்கு சுன்னத்தாக ஆக்கி சொல்கிறது. அது மாதிரி மரஜலம் சுத்தம் செய்வதை பற்றியும் மார்க்கம் மிக வலியுறுத்தி சொல்லி காண்பிக்கிறது. பள்ளிக்கு வரும் பொழுது ஹுது ஜீனத்துக்கும் இந்த கொல்லி மஸ்ஜிதின், பள்ளிக்கு வரும் பொழுது நீங்க உங்களை அலங்காரப்படுத்திக் கொள்ளுங்கள் என்று மார்க்கம் நமக்கு சொல்லி காண்பிக்கிறது. அது மாதிரி தலை சீவுவதோ நறுமணம் பூசுவதோ ஒவ்வொரு காரியத்திலேயும் சின்ன விஷயம் நம்ம நினைக்கக்கூடிய காரியங்கள் தான் பெரிய அதாபிற்கே காரணமாகி விடுகிறது என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். அது மாதிரி கோல் சொல்வதுங்கிறது இருக்குது இல்லையா? புறம் பேசின வயலுள்ளி கொல்லி ஹுமசத்தில் லுமசத்தில் அல்லாஹ் சொல்வான், வயலுள்ளிக்கு நாசம்தான் நரகம்தான் என்று சொல்கிறான். ஹஜ்ரத் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுமா விளக்கம் சொல்லும் பொழுது சொல்கிறார்கள், புறம் பேசிக் கொண்டு நடப்பவர்களும் கோல் சொல்லிக் கொடு, ஒரு இடத்துல இருந்து இல்லை இன்னொரு இடத்துல பெரிய தீ மூட்டி விட்டு அதை பெருசாக்கி விடுறது, இது மாதிரி உள்ள காரியங்களை செய்பவர்களுக்கு நரகம் என்று சொல்கிறது. சாதாரணமாக நம்முடைய நடைமுறை பழக்கத்திலே உள்ள ஒரு விஷயமா நினைக்கிறோம், ஆனால் அது மிகப்பெரிய விளைவையும் வேதனையும் தரக்கூடியது என்று மார்க்கம் நமக்கு உணர்த்தி காண்பிக்கிறது. அருமையானவர்களே, எனவே நம்முடைய உடல் ரீதியான சுத்தங்களை, உள்ள ரீதியான சுத்தத்தையும் அல்லாஹ்விடத்தில் கேட்க வேண்டும். உடல்